Hi friends, welcome to Prems World. இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலில் மகா கும்பாபிஷேக விழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்றது. அதோட பதிவு இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். நாம் தென்காசி கோயிலை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? பாண்டிய மன்னனோட கனவுல சிவபெருமான் தோன்றி பாண்டியர்களோட முன்னோர் வழிபட்ட லிங்கம் வந்து செண்பகவனத்தில் இருக்கிறதாக சொல்லியிருக்காரு. அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, கோட்டையிலிருந்து ஊர்ந்து செல்லக்கூடிய எறும்புகளை பின்தொடர்ந்து சென்றால் அங்கு வந்து லிங்கம் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதற்கு தான் கோயில் கட்டுமாறு அவர் கூறியிருக்காரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, வடக்கில் இருக்கக்கூடிய காசிக்கு தென் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபக்தர்கள் பாத யாத்திரையாக நடந்து செல்லும்போது காசியை சென்று அடைந்ததுக்கு முன்னாடியே இறந்து போயிடுறாங்க. அதனால் அவர்கள் வந்து தெற்கு பக்கத்தில் ஒரு கோபுரத்தை கட்டு அப்படின்னு சொல்லி கனவுல வந்து ஆணையிட்டதாக சொல்கிறாங்க. அதனை ஏற்றுக்கொண்டு பராக்கிரம பாண்டியன் மன்னனால் தன் முன்னோர்கள் வழிங்க வழிபட்ட லிங்கத்துக்கு கட்டப்பட்டது தான் தென்காசி கோபுரம். இந்த கோயிலின் பெயராலே தான் இந்த ஊரும் தென்காசி என அழைக்கப்படுகிறது. இந்த தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் வந்து உலகம்மன் கோயில்னு சொல்லி அழைக்கப்படுது. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் வந்து காசி விஸ்வநாதர், தாயார் உலகம்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இங்கே உள்ள கோபுரம் வந்து மொட்டை கோபுரமாக தான் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நூற்றி எண்பது அடியில் மிகப்பெரிய ராஜகோபுரம் கட்டி முடிக்கப்பட்டது. வடக்கே இருக்கும் காசிக்கு நிகரான தலம் என்பதால் இங்கே தெற்கே இருக்கும் ஸ்தலத்திற்கு தென்காசி என திருநாமம் வந்ததாக ஸ்தல புராணம் கூறுகிறது.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.
ஜன்ம மம வயம் கோஷாநாயகாவே.